Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ் பிளான்ட் இந்த மாதிரி கொத்து கொத்தா அதிகமாக பூக்கள் வைக்கிறதுக்கு வந்து என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான். நிறைய பேர் வந்து என்னோடய வீட்டில் வந்து ரோஸ் பிளான்ட் பூக்கவே மாட்டேக்கு அப்படிங்கிறது தான் நிறைய பேரோடது. இது ஒரு சூப்பர் ஃபெர்டிலைசர். வெறும் 10 ரூபாய் இருந்தால் போதும் உங்ககிட்ட உங்கள் ரோஸ்க்கு சூப்பரான ஒரு ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். இது வரைக்கும் நம்ம வந்து கொடுத்த எல்லா ஃபெர்டிலைசருமே லோ காஸ்ட் ஃபெர்டிலைசர் தான். ஸோ அதே மாதிரி தான் இதுவும். இது ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலே கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அதை தான் இன்றைக்கி வந்து ரோஸ் பிளான்ட்டுக்கு வந்து எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணல. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். நிறைய நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் ரெகுலர் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும். இன்றைக்கான ஃபெர்டிலைசர் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது தாங்க அந்த ஃபெர்டிலைசர். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணுற கடுகு தான். இதை வச்சு தான் இன்றைக்கான ஃபெர்டிலைசரை வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபெர்டிலைசர். இப்போ ரெய்னி சீசனுக்கெல்லாம் வந்து இந்த ஃபெர்டிலைசர் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நம்ம செடி நல்ல க்ரோத் இருக்குங்க. இது வந்து என்பிகே சத்து நிறைஞ்ச ஒரு ஃபெர்டிலைசர். ஸோ கண்டிப்பாக இதை நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி இந்த ஃபெர்டிலைசரை வந்து எப்படி கொடுக்கலான்னு பார்க்குறோம். ஆல்ரெடி இதை வந்து நான் லைட்டாக நுணுக்கி வச்சுருக்கிறேன். அதாவது லைட்டாக பவுட்ரு பண்ணியிருக்கேன், ஃபுல்லாக பவுட்ரு பண்ணலை, லைட்டாக பண்ணியிருக்கேன். அதை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு ஸ்பூன் நம்ம கொடுத்தோனாலே போதும், நம்ம செடி வந்து சூப்பராக வந்து க்ரோத் ஆகும். ரொம்ப சிம்பிளான ஒரு ஃபெர்டிலைசர் தான், ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபெர்டிலைசர் தான். நிறைய க்ரோத் வைக்கும், நிறைய புதிய புதிய துளிர்கள் அப்படி கொத்து கொத்தாக வைக்கும், நிறைய மொட்டுக்கள் வைக்கும். ஸோ நீங்களும் வந்து கண்டிப்பாக இந்த ஃபெர்டிலைசரை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். கண்டிப்பாக வீடியோவை எல்லோரும் பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். அதே மாதிரி வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக எங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். Okay friends, thanks for வாட்சிங். Okay, bye.